அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. என் டி ஏ கூட்டணியில் இருந்து ஒவ்வொரு கட்சியாக விலகி போயிடுவாங்க போல், அப்படி தான் தெரியுது. தற்போது கூட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களும் வந்து அப்படி தான் பேசியிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே வந்து என் டி ஏ கூட்டணியில் தான் இருந்தது. இப்போ வந்து கூட்டணியில் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த அன்புமணி ஒரு பக்கம், ஐயா ராமதாஸ் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருக்கிறது. அவங்களுடைய முட்டல் மோதல்லாம் அதிகமாயிருச்சு. ஆனால் அவங்க வந்து யார் கூட கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. அதிமுகவோட கூட்டணி வச்ச தே தேமுதிக கூட பார்த்திங்கன்னா அவங்களுமே வந்து நாங்கள் தேர்தல் நேரத்தில் தான் நாங்கள் முடிவை சொல்லுவோம் அப்படின்ட்டாங்க. ஆனால் இன்னைக்கு ஜான் பாண்டியன் அவர்களுமே சொல்லியிருக்கிறாங்க, தேர்தல் நேரத்தில் நாங்கள் வந்து அப்போது ஒரு முடிவு எடுப்போம், இருப்போமா இல்லையா அப்படிங்கிறத நாங்கள் அப்போது முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா என் டி ஏ கூட்டணியில் தான் இருந்தார். அவர் தென்காசி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். அங்கே பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, இது பிஜேபி, இது மும்முனை போட்டி தான் இங்கே வந்து நடந்தது. மும்முனை போட்டியில் யார் வென்றா அப்படின்னா திமுக சார்பில் இருந்த ராணி ஸ்ரீகுமார் அப்படிங்கிறவ தான் ஜெயிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வந்து வாங்குறாங்க. புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து அதிமுக சார்பில் வந்து இப்போ கூட்டணியில் வந்து போட்டியிட்டார். இரட்டை லட்சணத்தில் நின்றார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒம்போதாயிரம் வாக்குகள் வந்து வாங்குறாரு. அடுத்து வந்து ஜான் பாண்டி ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து ப ப பாஜக சார்பில் வந்து அங்கே வந்து நிற்கிறாங்க. தாமரை சின்னத்தில் தான் நின்றார். ஒரு ரெண்டு லட்சம் வாக்குகள் வந்து வாங்குறாங்க. இப்போ என் டி ஏ கூட்டணியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதற்கான ஒரு சூழலும் வந்துடுச்சு. அதை த உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் அவரும் ஜான் பாண்டியன் அவர்களுமே வந்து பேசியிருக்கிறாங்க. இது தற்போது வர நாங்கள் வந்து என் டி ஏ கூட்டணியில் வந்து நாங்கள் இருக்கிறோம். ஆனால் தேர்தல் நேரத்தில் தான் நாங்கள் இருப்போமா இல்லையா அப்படிங்கிறத நாங்கள் வந்து அப்போது அறிவிப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா இது தமிழக வெற்றி கழகம் வந்து எங்களுக்கு இன்னும் வந்து கூட்டணிக்கு வந்து அழைக்கலை, அழைச்சா நாங்கள் அது குறித்து நாங்கள் வந்து முடிவெடுப்போம் அப்படிங்கிறதையும் வந்து பேசியிருக்கிறார். இப்போ தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்தது இன்றைக்கி இந்த சின்ன சின்ன கட்சிகளுக்கெல்லாம் ரொம்ப வாய்ப்பாயிருச்சு. ஏன்னா நடிகர் விஜய் அவர்களுமே வந்து அந்த மாநாட்டு மேடையில் சொன்னது தான், கூட்டணி கட்சிகளுக்கு நாங்கள் வந்து அரசு அமையும் பட்சத்தில் நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் வந்து நாங்கள் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்னது இப்போ எல்லாத்தையுமே வந்து உசுப்பேத்தி விட்டுருச்சு. அப்போ நம்மளும் போய் நம்ம நடிகருங்கிற ஒரு பிம்பம் இருக்குல்ல, நடிகருங்கிற ஒரு பிம்பம் இருக்குது. ரெண்டாவது வந்து புதுசாக வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. இப்போ புதுசாக யார் கட்சி ஆரம்பித்தாலுமே ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்கும். இப்போ நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள்லாம் வந்து ஓரளவு தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஏற்கனவே மக்கள் நீதி மய்யங்கிற ஒரு கட்சியை கமல்ஹாசன் வந்து ஆரம்பித்தார். அவரையுமே வந்து மக்கள் வந்து தூக்கி கொண்டாடினாங்க. ஒரு ரெண்டரை சதவீதம் ஓட்டுகளோட அவருடைய அரசியல் முடிஞ்சிருச்சு. இப்போ விஜயுமே அதே மாதிரி வந்து அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறாரு. அவர் வந்து கட்டமைப்புகளை வந்து போட்டிருக்காரு.
ரசிகர்கள் வந்து அதிகம் அப்படிங்கிறதுனால ஓரளவு வந்து எதிர்பார்க்கறது மாதிரி தான் இருக்குது. இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு இடம் ஒரு போராட்டத்துக்கு ஒரு போகிறது ஒரு இடத்துக்கு வர்றாங்க அப்படின்னா இந்த ரசிகர்களுடைய பட்டாளமே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டத்தை வந்து சேர்த்துருது. அது வந்து ஜான் பாண்டியன் அவர்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தை வந்து இவங்க கூட்டணிக்கு அழைச்சாங்க அப்படின்னா அவங்களோட வந்து கூட்டணி கொடுத்து நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவு எடுப்போம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து பேசியிருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே என்ன அப்படின்னா அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து ஒரு ஆப்ஷனாக தான் வச்சுருக்கிறாங்க. இப்போ தென்காசி தொகுதியில் வந்து ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வந்து நிற்கிறாரு. அதிமுக சார்பில் நிற்கிறது யாருன்னா கிருஷ்ணசாமி அந்த இடத்துல நிற்கிறாரு. புதிய தமிழகத்தினுடைய தலைவர் இருக்கார்ல கிருஷ்ணசாமி, அவரும் அந்த இடத்துல இருக்கிறார். அப்போ கட்சி வேறு வேறையாக இருக்கும்போது என்னாச்சுன்னா இரட்டையில சூரியன் இது தாமரை அப்படிங்கிற வந்து போட்டி வந்து உருவாச்சு. அப்போ இன்னைக்கு வந்து அதிமுகவும் பிஜேபி வந்து கூட்டணி வச்சதுனால இவர் ஜான் பாண்டியன் அவர் வந்து எந்த அந்த ஏரியாக்களில் ஏதாவது ஒரு இடம் கேட்கும்போது நாளைக்கு வந்து கிருஷ்ணசாமி கேட்கக்கூடிய சூழல் வந்து ஏற்படும் அப்படிங்கிறதுனால கண்டோம் இந்த இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்கள்லாம் வந்து தொடங்குறாங்களா அப்படின்னு தெரியல. இப்போ நாளடைவிலே பார்த்தாலே தெரியும், இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி அப்படிங்கிறது மக்கள் வந்து ஏற்றுக்கிறலங்கிறது தெரியுது. நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறோம். இது ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இன்றைக்கி வந்து பிஜேபியில் இருக்கக்கூடியவங்களையும் சொல்லி பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை அப்படிங்கிறான ஒரு போட்டியிலுமே வந்து இருக்குது. இப்போ வந்து அண்ணாமலை கூட இப்போ சொல்லியிருக்கிறாரு, தமிழகத்தில் வந்து ஆன்மீக ஆட்சி தான் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து பேசியிருக்கிறாரு. இந்த கூட்டணி இன்னைக்கு இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே தான் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போகும்போது எல்முருகனும் நயினார் நாகேந்திரன் கலந்துக்கிட்டாலுமே மேல்மட்டத்தில் நாங்கள் இணைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட ஒரு பிம்பத்தை வந்து கொண்டு வராங்களே தவிர இன்னும் வந்து பிரச்சனைகள் வந்து முடிஞ்ச பாடு இல்லை. அதனால தான் ஜான் பாண்டியன் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதிமுக பிஜேபி கூட்டணியை இப்பவுமே வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டணிக்கு உள்ளே வந்து போகுமா வேணாமா அப்படிங்கிறது எந்த கட்சியிலும் வரவும் மாட்டேங்குது இல்லை. இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி நம்பி வேறு கட்சியிலும் வந்து கூட்டணிக்கும் வரமாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த கூட்டணியில் இருந்தோம்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு தொகுதிகளை கேட்டு நின்றாலும் நம்ம தோற்று போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஜா ஜான் பாண்டியன் அவர்கள் நினைக்கிறாங்களோ என்னமோ. ஏன்னா ஏற்கனவே வந்து தென்காசியில் நின்று தோற்றுருக்காரு. தோற்றுருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி எட்டாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருக்காரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்களுடைய ஆதரவு வாக்குகள், பிஜேபியினுடைய கொஞ்சம் வாக்குகள் எல்லாமே சேர்ந்து அவங்களுக்கு வந்து இப்போ ரெண்டு லட்சத்தி எட்டாயிரம் வாக்கு கிடச்சிருக்கு அப்படின்னாலுமே சட்டசபை தேர்தலுக்கு அது வந்து செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி பார்ப்பார்ல. அதனால தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தமிழக வெற்றிக்கழகம் வந்து எங்களுக்கு வந்து கூட்டணிக்கு வந்து அழைக்கலை, அழைச்சா கண்டிப்பாக நான் வந்து அதை பற்றி முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது விஜயை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்களே வந்து நாளைக்கு நின்றா நம்ம தொகுதியில் நம்ம தோற்று போயிடுவோம் அப்படிங்கிறதையும் அவர் வந்து நினைக்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து வெளியில் இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்கள் அடிபடுதோ அப்படிங்கிற மாதிரியும் தெரியுது. ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நான் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் இன்னும் முழுமையாக எதையுமே வந்து அறிவிக்கலை. இந்த கூட்டணிக்கு தலைமையாக யார் இருக்கா அப்படின்னா இவர் இப்போ எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கார். எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணிக்குள்ளே இருப்பாங்களா இல்லை வந்து ஏன்னா தனியாக வந்து தர்ம யுத்தம் நடத்திட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படின்னு சொல்லி அலச ஆராய்ஞ்சு தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு முடிவை வந்து எடுப்பாங்க. இப்போ தென்காசி அப்படின்னு சொல்லி அந்த ஏரியாவில் பார்த்துட்டோம்னா இன்னைக்கு வந்து அங்கே எம்பியாக இருக்கக்கூடியது ராணி ஸ்ரீகுமார் அப்படிங்கிறவங்க தான் எம்பியாக வந்து இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபி கூட்டணியிலேருந்து பிரியாமல் அன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவர் சந்திச்சிருந்தார் அப்படின்னா இப்போ வந்து நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வாக்கு தான் வந்து ராணி ஸ்ரீகுமார் திமுகவில் வந்து வாங்குறாங்க. புதிய தமிழகத்தினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து அதிமுக கூட்டணியோட இரட்டை இலை சின்னத்தில் நிற்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வந்து வாங்குறாரு. இங்கே இப்போ பிஜேபி கூட்டணி சார்பாக வந்து தமுக வந்து ஜான் பாண்டியன் நிற்காரு. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எட்டாயிரம் ஓட்டு வாங்குறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வந்து அங்கே வந்து இருக்குது. அங்கே ராணி ஸ்ரீகுமார் வந்து திமுக வாங்கினது எவ்வளவு அப்படின்னா நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் தான் வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ அதிமுகவும் திமுகவும் அன்னைக்கே வந்து இணைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா அன்னைக்கு தென்காசி எம்பி தொகுதி வந்து அதிமுக வசமோ அல்லது இது பிஜேபி வசமோ இருந்திருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியிலிருந்து விலகி இன்னைக்கு வந்து டெபாசிட் இழந்தது தான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து இருக்கார். இப்போ ஜான் பாண்டியனுடைய எடுக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு முடிவுகளும், ஏன்னா ஜாதி ரீதியான வாக்குகள் வந்து அவருக்கு விழுகும். ஜான் பாண்டியன் அவர்களுமே பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரத்தில் நிற்கும்போது கூட ஒரு நாள் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தாங்க. அங்கே வந்து ம அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வாக்குகளை வந்து சேகரித்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழல், இன்னைக்கு அரசியல் சூழல் மாறுது இல்லையா? அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிக வந்து விலகி போகிறாங்க. இன்றைக்கி என்டிஏ கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி விலகி போகுது. இன்றைக்கி அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிற ஐயா ஓபிஎஸ் அவர்களும் ஒரு ஒரு முடிவை வந்து எடுக்கலை. டிடிவி தினகரன் வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கிற மாதிரி இருக்கிறாரு. அந்த கூட்டணிக்குள்ளே ஒரு கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் அது ஒரு இது இருக்குது. இப்போ ஜான் பாண்டியன் அவர்களுமே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்தல் நேரத்தில் நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கமா இருக்க மாட்டோமா அப்படிங்கிறத நாங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிறோம். ஆனால் தற்போது வரைக்கும் நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் அவர் வந்து பேசுகிறாரு. இங்கே அரசியல் வந்து எப்படியெல்லாம் மாறுதுன்னு சொல்லி பாருங்களேன். ஒரு ஜெயிக்கிற கூட்டணியை நோக்கி தான் எல்லாருமே நகர்றாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. நாளைக்கு வந்து திமுக வந்து ஜான் பாண்டியனை கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு ஒரு சீட்டு தர்றேன், நீங்கள் இந்த தொகுதியில் நில்லுங்க அப்படின்னா கண்டிப்பாக நிற்பார். ஏன்னா திமுக கூட்டணி வந்து வலுவாக இருக்கு இல்லையா? அந்த கூட்டணியில் நம்ம நின்றோம்னா ஒரு தொகுதி கிடைச்சாலும் அந்த தொகுதியில் நின்றோம்னா நம்ம வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற எண்ணம் கூட அவருக்கு வந்து இருக்கலாம். ஆனால் மெல்ல மெல்ல அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. தமிழக வெற்றி கழகம் இல்லைன்னா திமுக அப்படிங்கிற கூட்டணி நோக்கி நகர்வதற்கான எல்லா சாயலுமே வந்து தெரியுது. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.